om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்காக அனுப்பின இந்த புதையலை தொட்டு விட்டாய்தானே? இனிமே உனக்கு இருக்கிற எல்லா கஷ்டமும் தீர்ந்து போய் பண கஷ்டம் மன கஷ்டம்னு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஆமியன் செல்வமே, இப்போது இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்காக நான் என்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்ய வந்துட்டேன். இத்தனை நாளாக யார் யாரோ உனக்கு என்னென்னவோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போது நீ எதையும் கண்டுக்காம அவர்களை உதவி கேட்டு வந்தாலும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருக்க பழகு. ஏன்னா தப்பு செஞ்சவங்களுக்கு திரும்ப நீ பழி வாங்குறதை விட அவர்களுக்கு உதவி செய்து நல்லது செய்யும் போது அதுதான் மிகப்பெரிய பதிலடியாக அவர்கள் செய்த தவறை அவர்களுக்கே உணர்த்தி மறுபடியும் அவங்க யாருக்கும் எந்த வகையிலையும் எந்த வாழ்நாளிலும் தவறு செய்யாத அளவுக்கு புத்தியை கொடுக்கும். நீதானே என்னை அன்னைக்கு அவமானப்படுத்தின, நான் ஏன் உனக்கு உதவணும்னு யாரை பற்றியும் நீ யோசிக்காத. அவங்க எப்படினாலும் இருந்துட்டு போகட்டும், நீ எப்போதும் நீயாக இப்போது இருக்கிற நல்ல குணத்தோடையே இருக்கணுன்றது தான் இந்த முருகனின் ஆசை. உனக்கு பிடிக்காதவங்களையும் உன்னை பிடிக்காதவங்களையும் கஷ்டப்படுறாங்களேன்னு பார்த்து விட்டுடாம அவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருக்கப்பாரின் செல்வமே. ஒரு மனிதர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் போது அதுக்காக சந்தோஷப்படாம என் எதிரி நல்லா அனுபவிக்கட்டும் நினைக்காம இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்களே ஐயோ பாவம்னு நினச்சி உதவி செஞ்சினா உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். உன்னாலையும் என்னாலேயே நான் உன் கூடவே இருப்பதை நிச்சயமாக உணர முடியும். ஒருத்தருக்கு நீ நல்லது செய்யணும்னு நினச்சினா அதை தயங்காமல் சொல்லிடு. அதை விட்டுட்டு நம்ம நல்லது செய்ய போனால் அவங்க நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களா, அல்லது ஏன் இப்படி என்னை மட்டமாக நினச்சேன்னு எதுவும் கேள்வி கேட்டுருவாங்களான்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பாத. என்ன நினப்பாங்களோன்னு நீ உதவி செய்யாமல் இருப்பதை காட்டிலும் உனக்கு பிடிச்சதை நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அந்த உதவியை செய்துவிடு என் செல்வமே. யார் என்ன நினச்சாலும் நினைக்கட்டும்னு உன் நோக்கம் நல்லதாக இருக்கும்போது நீ உதவி செய்கிறதுல எந்த தவறும் இல்லை. என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த வகையிலும் எந்த குறையும் உன்னை நோக்கி எந்த குற்றமும் காயப்படுத்தும் வார்த்தைகளும் வந்து சேராத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த murugan நான் இருப்பேன். நீ வாழ்க்கையில் இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்ததால தான் இதுக்கு மேலேயும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காகவே உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் அடக்கி வச்சு புதையலாக உன் கண்களில் காட்ட வந்திருக்கேன். நீ செய்கிறது தவறு அநியாயன்றது புரியாம அடுத்தவங்களை குறி சொல்லி குற்றம் சொல்லி வாழ்வது வாழ்க்கை கிடையாது என் செல்வமே.
அதுக்கு பதிலாக நம்ம என்ன தவறு செய்கிறோம்னு நீ யோசி. யாராவது ஒரு சிலர் உன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம், எப்போ பார்த்தாலும் உன்னை குறையும் குற்றமும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி எல்லாரும் நம்மளை குறை சொல்கிறாங்களே, ஒருவேளை நம்ம மேலே எதுவும் தப்பு இருக்கான்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி யோசிக்கிறதுல எந்த தவறும் இல்லைதானே. ஏன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். நம்ம மேலே போட்டியை நினச்சி பொறாமையாக நினச்சி அவங்க நம்மளை குறை சொல்கிறாங்கன்னு நினைக்காம ஒருவேளை அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாமோன்னு யோசிச்சு அதை நீ தெளிவுபடுத்திக்கோ. ஏன்னா நீ வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் அன்றாடம் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் குறையும் குற்றமும் தேவையில்லாத பழிகளும் கூட சொல்லலாம். யார் சொல்கிறது நிஜம், யார் சும்மா சொல்கிறாங்கன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டினா உன் மனசு நிம்மதியாக இருக்கும் அல்லவா? உதவணும்னு நினைக்கிற உன் மனசுக்கு நான் நல்ல உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் கொடுக்குறேன். எல்லாத்தையுமே தானே தனியாக வச்சு அனுபவித்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பணத்தை மட்டும்தான் கொடுப்பேன். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பணத்தையும் புதையலையும் நிரந்தரமாக கொடுத்து வைப்பேன். இப்போ சொல்லு, உனக்கு கிடைச்சதையெல்லாம் நீயே அனுபவிச்சுக்க போறியா, அல்லது இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் கொடுத்து உதவ போறியான்னு? ஏன்னா தனக்கு கிடைச்சது தனக்கு மட்டுமே நினைமேனு நினைக்கிறவன் உண்மையான மனிதன் கிடையாது என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி ஜனங்களுக்கும் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் தேவைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதில் 10ல் 2 பேர் நல்லா இருக்காங்கன்னா அந்த 2 பேர் கொஞ்சமாக பகிர்ந்து கொடுப்பதில் தவறில்லை தானே. தனக்கு போக தானமும் தர்மமும்னு நான் ஏற்கனவே சொன்னது போல உனக்கானது போக கொஞ்சம் மிச்சத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறதால நீ ஒன்றும் கெட்டு போயிட மாட்ட. அப்படி மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து உன் வருமானம் தேய்ந்து போகும்படியும் வரவெல்லாம் செலவாகி போகும்படியும் உன்னுடைய சொத்து சுகமெல்லாம் கரைஞ்சு போகும்படியும் நான் விட்டுட மாட்டேன். இறைக்க இறைக்க கிணறு சுரக்கும்னு கேள்விப்பட்டிருப்பதானே. அதாவது கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை வாரி வாரி அள்ளும் போது தான் அதில் மறுபடியும் மறுபடியும் தண்ணீர் ஊறிக்கிட்டே இருக்கும். அதே போல் உன்கிட்ட இருக்க செல்வத்தில் கொஞ்சத்தை அள்ளியோ கிள்ளியோ எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் உனக்கான வரவும் செல்வமும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. கஷ்டம் வரும்போது தான் ஒரு மனிதனுக்கு பல விஷயங்களை கற்றுக்க முடியும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதே கஷ்டப்படும் போது தான் அனுபவங்களாக கிடைக்கும். நீ நல்லா இருக்கும்போது எல்லாரும் உன் கூட வந்து நிற்பாங்க. ஆனால் நீ கஷ்டப்படும்போது யார் உனக்கு தோள் கொடுக்கிறார்களோ, யார் உனக்கு ஆதரவாக பேசி துணையாக வந்து நிற்கிறாங்களோ அவர்கள்தான் உண்மையான உறவாகவும் நட்பாகவும் இருக்க முடியும் என் செல்வமே.
எதிர்பார்ப்புகள் இல்லாத மனிதன்னு இங்கே யாருமே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு அசைவிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். அவனோட எதிர்பார்ப்பு நல்லதை நோக்கியா கெட்டதை நோக்கியா என்பது வெளிப்படுத்தும் போது தானே புரியும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எப்போதுமே யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் வாழ்க்கையை நல்லதாய் மாற்றக்கூடியதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த உலகத்திலேயே தாய் தந்தை தெய்வம் இதவங்களெல்லாம் 3 பேரையும் தவிர்த்து குருவும் உயர்ந்த தெய்வமாகத்தானே மதிக்கப்படுது. குருவின் அருளை விட சிறந்த அருள் எதுவும் கிடையாது. குருவை வணங்குவதை விட உயர்ந்த நிலையும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு பிள்ளைகளுக்குமே அவர்களுடைய குரு, அதாவது ஆசிரியர் சரியாக அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கான உயர்வு அதன் மூலமாக உருவாகிடும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்தவர்கள், அதாவது வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த உன்னை சுற்றி இருக்கும் குருக்கள் எல்லார் சொன்னதையும் ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொரு மனிதனின் செயலும் சொல்லும் உனக்கு அவர்கள் குரு என்பதையும் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு செயல்படுவதுதான் உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும் என் செல்வமே. குழப்பமும் மனக்கவலையும் இல்லாமல் எப்பவுமே மனசுல தைரியமாக இரு. நீ எந்த அளவுக்கு துணிஞ்சு தைரியத்தோட எல்லா வேலைகளையும் செய்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மென்மேலும் மேம்பாடுகளை நான் கொடுப்பேன். வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சுன்னா ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு கலங்காதே. அதுக்கு பதிலாக இதுவும் ஒரு புது அனுபவம்னு எடுத்துக்கோ. எல்லாருமே வாழ்க்கையை அவங்கவுங்க இஷ்டப்படி வாழ்ந்துவிட முடியாது தானே. எல்லாருக்கும் கஷ்டம் வரதான் செய்யும். அப்படி கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது ஐயோன்னு கலங்கி போகாமல் சோர்ந்து போகாமல் இதுவும் ஒரு அனுபவம் தான், இதிலிருந்தும் பாடத்தை கற்றுக்கணும்னு அதை கற்றுக்கொள்ள தயாராகு. இதுவரைக்கும் நீ பார்த்த மனிதர்களை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை உனக்கு தெரியப்படுத்துவதற்காகவே நான் தினமும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதன் மூலமாக நல்ல மனிதர்களை உன் கூட நட்பாக வச்சுக்கிட்டு கெட்ட மனிதர்களை விட்டு தூரமாக விலகி போய்விடு என் செல்வமே. எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தப்பை செஞ்சுட்டு இப்படி நம்ம செஞ்சிட்டோமே நினச்சி வருத்தப்படுகிறவர்களாக இருக்கத்தான் செய்கிறாங்க. வருத்தப்படுறது நல்லதுக்கு தான். ஏன்னா ஒரு தவறு செய்ததற்காக வருத்தப்படும் போது தானே மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கு அது ஒரு பாடமாக அமையும். தெரியாமல் செஞ்ச தவறு பாடமாக மாறும். தெரிஞ்சே நீ தவறு செஞ்சினா அது உனக்கு பாவமாக வந்து சேரும். எப்போவுமே உன் மனசறிஞ்சு நாம் தப்பு செய்கிறோம் கெடுதல் செய்கிறோம்னு தெரிஞ்சு யாருக்கும் எந்தவித பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது.
எப்பவுமே மனிதர்கள் எந்த நிமிஷம் எப்படி வேணாலும் மாறக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ பெத்த பிள்ளைங்க தவறே செய்ய மாட்டாங்க, அவங்க எல்லா விதத்திலும் சரியானவங்க, நல்ல பிள்ளைங்க, ஒழுக்கமானவங்கன்னு நீயாகவே ஒருபோதும் உறுதியாக நம்பக்கூடாது. ஏன்னா இந்த கலியுக காலத்தில் உலகமே கெட்டு போய் கிடக்கு. சின்ன சின்ன பிள்ளைங்க மனசில் கூட நஞ்சை விதைச்சி வச்சுருக்காங்க. அது தொலைபேசியோ தொலைக்காட்சியோ ஏதோ ஒன்று மூலமாக பிள்ளைகளை பார்க்கும் விஷயம் மூலமாகவும் கேட்கும் விஷயம் மூலமாகவும் நல்லது கெட்டதுன்னு எதுவுமே என்னன்னு தெரியாமல் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் ஒவ்வொரு நாளும் சரியாக இருக்காங்களா, சரியாக எல்லா விஷயங்களையும் செய்கிறாங்களா, நல்லது செய்கிறாங்களா, கெட்ட வழியில் போகிறாங்களான்றத நீ கவனித்து அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும் என் செல்வமே. எங்கேயாவது நீ எதையாவது ஒரு கொடூரமான விஷயங்களையோ அல்லது கொலை கொள்ளைன்னு கெட்ட கெட்ட விஷயங்களையெல்லாம் கேட்கும்போது ஓ மனசு பதறுது தானே, ஐயோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கான்னு நினச்சி நீ பதபதைக்கும் போது இந்த சமூகம் இதை விட மோசமாகி போயிடக்கூடாதுன்னு நினச்சினா நான் சொல்கிறத கேளு. இன்றைய தலைமுறையினர் இத்தனை பேர் இந்த பதிவுகளை கேட்டுக்கிட்டு இருக்கும் என் பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகளை சரியாக ஒழுக்கமாக கவனமாக பார்த்து வளர்த்தீங்கன்னா இந்த தலைமுறையை தாண்டி வரக்கூடிய நாளைய தலைமுறை நல்லபடியாக சரியானவர்களாக ஒழுக்கமானவர்களாக இருப்பார்கள் அல்லவா? பிள்ளைங்க எங்கே பெற்றவங்க பேச்ச கேட்குறதே இல்லையேன்னு யோசிக்காத. நீ மனசு வச்சீன்னா உன்னுடைய அனுபவத்துக்கும் நீ வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடத்துக்கும் நல்லா யோசித்து உன் பிள்ளைகளை நல்லா கவனமாக எடுத்து சொல்லி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் தன்னுடைய பிள்ளைகள் மீது பெரிய நம்பிக்கை இருக்கும், அது தப்பே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவங்க சரியாக இருக்காங்களா, எல்லா விஷயங்களையும் சரியாக தான் செய்கிறாங்களான்றத கவனிக்கவும் தவறக்கூடாது என் செல்வமே. அப்படி நீ உன் பிள்ளைங்களை நல்லா கண்ணில் எண்ணெயை விட்டுக்கிட்டு கவனித்து பார்க்கும்போது தான் அவர்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் அவர்களை தவிர்த்து நல்ல வழியில் வாழ வைக்க முடியும். எப்போவுமே ஒரு கண்ணில் நம்பிக்கையும் இன்னொரு கண்ணில் சந்தேகத்தையும் வச்சுக்கிட்டு உன் பிள்ளைகளை நீ கவனித்து வாழும்போது அவர்களையும் நல்வழிப்படுத்தி நாளைக்கு அவர்களும் உன்னை வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க முடியும். நீ உன் பிள்ளைகளை சார்ந்து வாழணும்னு நான் சொல்லலை, அவர்களையே முழுவதுமாக நம்பி எதிர்பார்த்து வாழணும்னு நான் சொல்லலை. ஆனால் குடும்பத்தோட ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறது உன் ஆசையும் எதிர்பார்ப்பும்னு எனக்கு தெரியும். அப்படி இப்போது உள்ள பிள்ளைகள் நாளைக்கு உன்னை நல்லா கூடவே வச்சு சந்தோஷமாக ஒத்துமையாக வாழணும்னா உன் கண்ணெதிரே அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதை பார்க்கணும்னு நினச்சினா இன்னிலிருந்து அவர்களை சரியான முறையில் வழி நடத்து. தொடர்ந்து கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்களுக்கு கொஞ்ச நேரம் சிரிப்பு வந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. ஐயோ கொஞ்சம் சிரிச்சிட்டனே, ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு கலங்கக்கூடிய அளவுக்கு நீ அடிக்கடி யோசிப்பதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
கொஞ்ச நேரம் வாய்விட்டு சத்தமாக சிரிச்சிட்டாலும் ஐயோ ஏதாவது பிரச்சனை வந்துடுமேன்னு பயப்படாம இந்த நிமிடம் என்னை சிரிக்க வைத்ததற்கு நன்றி முருகான்னு சொல்ல பழகு. அப்படி நீ சிரிச்சதற்கு நன்றி சொல்லும்போது, சந்தோஷப்பட்டதுக்கு நன்றி சொல்லும்போது அந்த மகிழ்ச்சி உன் வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கை முழுவதும் தொடர்கதையாக இருக்கும் என் செல்வமே. எப்போவுமே கண்ணாடிக்கு அதை அப்போ என்ன காட்டுறோமோ அதை பிரதிபலிக்கும் தன்மை தான் இருக்குது. உன் வாழ்க்கையும் ஒரு கண்ணாடியாக நினச்சிக்கோ. நீ வாழ்க்கையில் சிரித்த முகமாக எல்லாத்தையும் சமாளிச்சினா இன்னும் இன்னும் சிரிப்பான முகம் கொண்டவர்களையும் சந்தோஷப்படக்கூடியவர்களையும் நல்ல மனசு கொண்டவர்களையும் எதிர்கொள்வாய். கோபப்பட்டு முறைச்சு பேசக்கூடிய ஆளாக நீ இருந்தீனா நீ சந்திக்கிற மனிதர்களும் அப்படிதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர்களாக, எல்லாத்தையுமே சரிக்கு சரியாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்போவுமே நீ சிரித்த முகமா வாழ்க்கையை கண்ணாடின்னு நினச்சிக்கிட்டு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. நீ செய்கிற நல்லதும் உன் வாழ்க்கையில் நீ யோசிக்கிற நல்ல விஷயங்களும் தான் உன் வாழ்க்கையில் அப்படியே பிரதிபலிக்க போகுதுன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. முதல்ல நீ யாரை பற்றியும் தேவையில்லாமல் புறம் பேசாதே. அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க வீட்லையும் என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டும், அதை பற்றி நீ பேசுறதுனால அவங்க வீட்டில் எதுவும் மாற போகிறதில்ல. அதனால் அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை பேசாமல் உன் வாழ்க்கையில் உனக்காக நீ என்ன செய்யணும்னு யோசித்து அதற்கான விஷயங்களை செயல்படுத்தும் போது அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். om muruga போற்றி போற்றி போற்றி.